இன்னைக்கு அட்சய திருதியை. ஒரு கிராம் தங்கமே கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கு விற்குது. இதில் எங்கேருந்து நாங்கள் தங்கமும் வெள்ளியும் வாங்குறது அப்படின்னு ஒரே மன வருத்தத்தில் இருக்கீங்களா? கவலையை விடுங்க. இன்றைய நாளில் தங்கம் வெள்ளி தான் வாங்கணும்னு அவசியமே இல்லை. அதை வாங்க முடியாதவங்க சில சுப மங்கள பொருட்களையும் வாங்கலாமா? மண்பானை, துளசி செடி, கல் உப்பு, மல்லிகைப்பூ, சர்க்கரை, வெள்ளை தாமரை, நவதானியங்கள், ராமர் பாதம், சோழி, ஸ்ரீ சக்கரம், வலம்புரி சங்கு, ஸ்வஸ்திக் சின்னம் இந்த பொருட்களையும் வாங்கலாமா? அது மட்டும் இல்லாமல் சந்தனம், மஞ்சள் கிழங்கு, குங்குமம், வெற்றிலை பாக்கு, முனை முறியாத பச்சரிசி போன்ற இவற்றை வாங்கினாலே லட்சுமி கடாட்சம் கூடும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அட்சய திருதியை அன்னைக்கு வாங்க மட்டும்தான் செய்யணுமா, ஏன் தானமா எதுவுமே கொடுக்க கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். ஆமாங்க, கோடை காலத்துல தாகம் தீர குடை, விசிறி, காலணி, பாய், போர்வை வழங்கினா இன்ப வாழ்வு உண்டாகுமா? ஆடை தானம் செய்தா மன நிம்மதி கிடைக்குமா? தாகம் தணிக்க தண்ணீர் மோர் வழங்கினா கல்வியில மேன்மை கிட்டுமா? அதே மாதிரி தயிர் தானமா அளிச்சா பாவ விமோச்சனம் உண்டாகுமா? தீராத நோயால அவதிப்படுறவங்க, உடல்நிலை மோசமானவங்களுக்கு மருந்து வாங்கி தரலாமா? இதனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாகுமா? பசுவுக்கு கோதுமை தவிடு அல்லது அரிசி தவிடு, வெல்லம், வாழைப்பழம் கலந்து உணவளிச்சா சகல பாவமும் நீங்கி நல்வாழ்வு உண்டாகுமா? பெண்கள் புடவை, ஜாக்கெட் மற்றும் மங்கள பொருட்களை தானமா வழங்க சுமங்கலித்தன்மை கூடுமா? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான படிப்பு சார்ந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாமா? இதன் மூலமாகவும் நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்க. தங்கம் வெள்ளி வாங்கினாதான் அட்சய திருதியை அன்னைக்கு நல்லது நடக்கும், செல்வம் பெருகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கா? தங்கம் வாங்க முடியலன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ தங்கம் வெள்ளி தவிர இப்போ சொன்ன இந்த பொருட்களை வாங்குங்க. உங்களால முடிந்ததை தானமா கொடுங்க. அக்ஷய திருதியைய சிறப்பா கொண்டாடுங்க.